Hi மக்களே, நாங்கள் வந்து பைக் ரைடு போக போகிறோம். பைக் ரைடு அங்கே பாருங்க, பைக்கர்ஸா அப்படின்னு சொல்லிக்கிறோம். நாங்களே சொல்லிக்கிறோம் நாங்கள் பைக்கர்ஸ் அப்படின்ட்டு. வண்டி எடுத்துலேருந்து எங்கே ரொம்பலாம் போல, இந்த பக்கத்தில் இருக்க தனுஷ்கோடி ஒரு நாலு மணி நேரம் ஆகுது. நாங்கள் குட்டா இது கொடைக்கானல் போகலான்னு பார்த்தோம். பின்னாடி கேமரா எடுத்துகிட்டு இருக்க பையன் எல்லாம் பார்த்தீங்கன்னா சொதப்பு சொதப்புன்னு சொதப்பிட்டேன். யாரும் வரல, நான் வரல, நான் வரலன்ட்டு. அதோட வந்து பிளானை மாற்றி இங்கே
ஏப்பா வரலலாம் சொல்ல, ஒரு பத்து நாள் கழிச்சு போவோம்னு சொன்னா ஒருத்தன் கேட்கவே மாட்டேங்கான்.
கை எப்போ கிளம்பு ஏதாவது அடிபட்டுருது. எங்கே பேர் தொழி பிஞ்சிருக்கு, எப்படி எப்போ அடிபட்டு காந்தது, ஏதாவது ஒரு சம்பவம் ஆயிடுது, எப்படின்னு தெரில. இது எப்படி நடந்துச்சு? சரி
ஒன்றும் இல்லை, லைட்டாக
லைட்டாக தான் ஏதோ ஒன்று பட்டுறதுல. சரி மக்களே வாங்க, அப்படியே பைக் ரைடுக்கு இதெல்லாம் வைக்கல, கோப்ரோ ஓஞ்சி போச்சு.
இல்லை, எப்பவுமே ரெண்டாவது வாங்குறது.
இனி டிஜேயில் தான் அந்த இது வாங்கணும். அதனால் போகிற வழியில் அப்பப்போ நிப்பாட்டி லாக் எடுத்துகிட்டு அப்படியே போவோனே. வாங்க போகலாம். நண்பர்களே, என்னாச்சுன்னா கரெக்டாக ஒரு அறுபது கிலோமீட்டர் தாண்டி வந்திருக்கோம். மழை வந்து அடிச்சு கொளுத்திட்டு பாருங்க.
நாளைக்கு ஏழு மணிக்கு வருமா?
நாளைக்கு ஏழு மணிக்கா? இன்னைக்கு இல்லையா? அதை மட்டும் பாரு.
இன்னைக்கு இல்லை.
வெதர் பார்க்க சொன்னா நாளைக்கு ஏழு மணிக்கு மழை வருங்கிறான். மழை பெய்யுது, இப்போ என்ன பண்ணுறது? ஓட்டி போயிட்டு இருந்தேன்னா முன்னாடி மழை பெஞ்சிச்சு, ஒரே திருப்ப திருப்பி ஓடி வந்துட்டேன். பக்கத்தில் இது மாதிரி இருக்குது, இந்த மரத்துக்கு அடியில் தான் நின்றுட்டு இருக்கோம். கொஞ்சம் லைட். இப்போ மழை விட்ட இங்கே பத்து மணிக்கு தான் மழை வரும்னு இப்போ தான் கூகுளில் சர்ச் பண்ணால் இந்த நாங்கள் நிற்கிற இடத்துல பத்து மணிக்கு மழை வரும்னு போட்டிருக்கு. மணி ஒம்பது கூட ஆகலை, அதுக்குள்ளே மழை அடிச்சு. இப்போ விடாதுல இது பத்து மணிக்கு மழைண்ணா என்ன அது எப்படி விடும்? பத்து மணிக்கு வர மழைன்னு போட்டிருக்கு. இப்போ அடித்து கொளுத்திக்கிட்டே தான் இருக்கும். சரி என்ன பண்ணான்னு யோசிப்போம், கொஞ்சம் நேரம் பார்ப்போம். இல்லைன்னா மழையில் நனைஞ்சிட்டு ஒன்று அங்கே போகணும், இல்லைன்னா வீட்டுக்கு போகணும். ரெண்டில் ஏதோ ஒரு ஆப்ஷன்.
வீட்டுக்கெல்லாம் வீட்டுக்கு எங்கே போகணும்?
ஆ வேறு ஆப்ஷன் இல்லை. ராத்திரி இப்போவே இன்னும் மூணு மணி நேரம் நீ போகணும், அங்கே சுற்றணும், திருப்பி ஒரு நாலு மணி நேரம் ரிட்டர்ன் ஆகணும். ஈரத்தோடு இருந்தீங்கன்னா தங்குவார் கிழிஞ்சிரும். பார்ப்போம்.
மக்களே, இப்போ வந்து எத்தனை கிலோமீட்டர் வந்திருப்போம்? எண்பது கிலோமீட்டர் வந்திருப்போமா? ஒரு எண்பது கிட்ட வந்திருப்போம். இதுதான் எங்கே உள்ள ஸ்பாட்டுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இங்கே ஒரு பையன் வந்து சேர்ந்துருக்கான் பாருங்க, இம்மார்ட்டல். இவன் வந்து காரைக்குடியிலேருந்து வந்தான், நாங்கள் தூத்துக்குடியிலேருந்து வந்தோம். ரெண்டு பேரும் சந்திக்கிற ஸ்பாட்டு இதுதான். அதனால் ராமநாதபுரம் இங்கே என்னது கரெக்ட் பட்டினம் காத்தானா கரெக்டாக இங்கே வந்து இப்போ சாப்பிட வந்திருக்கோம்.
பட்டினம் காத்தான். பட்டினம் பட்டினம் காத்தான்.
காலையில் சாப்பாடு கபீஸ்க்கு பசிக்கு தான், அப்படியே சாப்பிட்டுட்டு போகலாம் வாங்க. மக்களே, கலர்ஃபுல்லாக மூணு கலர் சட்னி வச்சுருக்காங்க.
இந்திய கலர், இந்திய கலர்,
மூணு கலர் சட்னி, அதான் இந்திய ஃப்ளாகை வந்து சட்னியில் இறக்கிட்டாங்க.
Saffron, white, green. பச்சைவானம்.
இட்லி சாப்பிட்டா தான் இருக்கு, சாம்பாரும் நல்லா தான் இருக்கு.
வடை
சட்னிலாம் டேஸ்ட் பார்க்கணும். தேங்காய் சட்னி நல்லா இருக்கு,
ஆ, புதினா தானே.
தக்காளி இன்னும் நல்லா இருக்கு. பரவாயில்ல, நல்ல கடைக்கு தான் வந்திருக்கோம்.
தக்காளி, தேங்காய், புதினா. சரி
சரி மக்களே, இவ்வளோ கடை பேர் என்ன?
சரி.
ஐஸ்வர்யாஸ். இங்கே நல்லா இருக்குது காலையில் சாப்பாடு, நான் ட்ரை பண்ணி பாருங்க.
வடை.
படமாக இருக்கு, நல்லா தான் இருக்குது. என்ன குடிச்சா நல்லா இருக்கு. ரைட், பூரி எப்படி இருக்கு?
நல்லா கிறிஸ்பியாக இருக்குது.
கிறிஸ்பியாக இருக்கா பூரி? தோசையா?
நைஸு.
கொஞ்சம் சத்தமாக பேசுங்களேன், ஆடியோ கேட்காது.
நான் வடை மிஸ்ஸிங்க. வடை வடை
வடை மிஸ் ஆகுதுண்ணே. வடை கொண்டாப்பா வடை. ஆ
நல்லா இருக்கு. நீங்களுமே டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம்.
சரி மகளே, சாப்பிட்டு வரோம். மக்களே, சாப்பிட்டு முடிச்சாச்சு. நானூற்றி பதினேழு ரூபா பில்லு. ரெண்டு நாலு அஞ்சு பேர் சாப்பிட்டாச்சு. சரி மக்களே, அடுத்து வந்து டைரெக்டாக தனுஷ்கோடி தானே, இல்லைன்னா அரியமான் போகிற வழியில் ஏதோ இருக்குது அந்த பீச்சு, அங்கே போனாலும் போவேன், இல்லை டேரெக்டாக அங்கே போயிடுவேனே. எங்கே போகிறோம் பார்க்கலாம்.
என்னது?
பின்னாடி அவனு வரல காட்டுங்க. ரைட்டா? இல்ல, நீ அந்த மேப்பை பார்க்காத. மக்களே, கூகுள் மேப் எங்களை போட்டு சுத்த விடுது மக்களே.
மக்களே, இன்னும் அரியமான் பீச்சுக்கே வந்துட்டோம். ஆனால் அரியமான் பீச்சுக்கு போட்ட மேப்பு இன்னும் அஞ்சு கிலோமீட்டர் போ, நீ அங்கிட்டு போ அப்படிங்குது. இது வந்து யார் போட்டான்னா இங்கே பாருங்க, அரியமான் பீச் ஸ்டார்ட்.
கூகுள் மேப் போய் சொல்லாது.
பார்த்துட்டிங்களா? ஆனால் இதுதான் அரியமான் பீச்சு. நாங்கள் அங்கே தான் நின்றுட்டுருக்கோம். அரியமான் பீச்சில் இருந்தே அரியமான் பீச்சு வந்து இன்னும் அஞ்சு கிலோமீட்டர் போகணுன்னு காட்டுது இந்த கூகுள் மேப்பு செத்த பையன். இதை நம்பி போனால் கிளுகிளுன்னு இருக்கும். நல்ல நல்ல ஒரு லோக்கல் ஆள் வந்து லிஃப்ட்டு கேட்டு ஒரு பையன் வந்தான். அந்த பையன் வந்து இங்கே தான் இருக்குது போங்க அப்படின்ட்டான். அந்த பையன் இங்கே தான் இறங்கணும் போல். அதனால நல்லா தான் போச்சு. மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அரியமான் பீச் வந்தாச்சு. வந்து நம்ம பைக்குக்கெல்லாம் செட் பண்ணி இதெல்லாம் தூக்கி மேலே போட்டுட்டு நடந்துட வேண்டியதான். ஹெல்மெட்டு ஒரு ஹெல்மெட் தான் போட முடியுது எல்லாக்கில்,
ஆமாம், அவ்வளோதான் பத்தும். அதுக்கு மேலே பத்தாது. போதும், கிடக்கட்டும். யார் எடுக்க போகிறாங்க?
யாரும் எடுக்க மாட்டாங்க. இந்த இதுலேயே ஸ்ட்ரெயிட்டாக இருக்குது வியூ. அங்கே நல்லா தான் இருக்குண்ணே பீச்சு. இந்த நைட் டைம் வந்தால் இன்னும் நல்லா இருக்கிற ஃபீல் கொடுக்கும். ஏதோ மரமாக இருக்குது. என்ன மரம்ல?
ஃபைன்.
ஃபைன்
ஆமாம், பார்க்கணும்.
ஃபைன் பைன் மரமாக இருக்குது. ஆனால் பீச்சு நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு, கடையெல்லாம். ஆனால் இப்போ பெருசாக இல்லை. நைட் டைம் வந்தோம்னா நல்லா இருக்கலாம் மேபி. அவங்க லைட்லாம் எப்படி போட்டு வச்சுருக்காங்களோ அதை பொறுத்து.
ஆறு மணிக்கு க்ளோஸ்.
ஆறு மணி க்ளோஸா? கிழிஞ்சது போ. ஏதோ சொன்னியே சொல்லு.
தண்ணி கிளியராக இருக்கும்.
தண்ணி கிளியராக இருக்குமா? நீ ஏதோ சொன்னியே,
இது கேரளா கோவளம் பீச் மாதிரி இருக்கு.
கோவளம் கோவளம்
நீ எதுவும் சொல்ல விரும்புறியா?
சிவலா எங்க எங்க தலைய எங்க தலையை கூப்பிடுங்க.
அவங்க நம்ம சப்ஸ்கிரைபர் தான், கூட வந்துட்டாங்க கிளம்பி.
எங்க தலையை பின்னாடி பின்னாடி அப்படி பின்னாடி வாழ போயிட்டு வா.
எதுக்கடா வந்தாங்கிற மாதிரி. பின்னாடி லக்கேஜ் சேஃபாக இருக்கான்னு எட்டி எட்டி பார்த்துட்டு இருக்கேன். லக்கேஜை விட்டுட்டு வந்திருக்கோமே, யாரும் பக்கத்தில் ஆட்கள் வேறு திரியிறாங்களே, இருக்குமா இல்லையா அப்படின்ட்டு. சரி வாங்க, நடந்து போய் என்னத்தை கிளியராக இருக்குன்னு பார்த்துட்டு வரலாம். வெயில் அடிக்க சுளீர்னு அடிக்கல எப்பா. சரி, சன்ஸ்க்ரீனை போட்டு வந்திருக்கலாமோ இப்போ?
அதெல்லாம் தேவையில்ல.
சன்ஸ்க்ரீனை போட்டு வந்துருக்கலாம் போலையே. ஆஹா, பூ முட்டை தூக்கணுமா? அவன் இருக்கிற இதுக்கு உடஞ்சிருவான்.
என்ன வேண்டாம், கவிதை தூக்கிட்டு போ.
கபிஸ் தான் கரெக்டாக இருப்பான். போ ஏறிக்கோ.
ஏன் ரெண்டு பேரும் பேச மாட்டாங்க தெரியுமில்ல, சண்டை.
அம்மா, அந்த பையன் போனை வந்து வண்டிக்குள்ளே அம்மாவுக்கு தெரியாமல் தெளிவாக ஒளிச்சு வச்சான். அது ஸ்கூட்டிக்குள்ளே. இவன் காலையில் வயிறு வலின்ட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வண்டி எடுத்துகிட்டு போனான். ஆ போனவன் மாத்திரை வைக்கிறதுக்கு அதை திறந்தது, உள்ளே ஃபோன் இருந்திருக்கு. சரி ஃபோனை நிசா கேட்ட, ஏன் வண்டிக்குள்ளே ஃபோனை ஒளிச்சு வச்சிருக்கீங்கன்னு போய் கேட்டிருக்கான். அவன் எப்படி இவன் எடுக்கிற வண்டிக்குள்ளே அவன் ஒளிச்சு வைப்பா?
நல்லா வருவான். அதில் இணைப்பிரிய நண்பர்களுக்குள்ள சண்டையாகி போச்சு. ரெண்டு பேரும் போங்க, சேர்ந்து கை கொடுத்துக்கோங்க ரெண்டு பேரும். ஏ சேர்ந்துக்கோங்கப்பா. ஏ என்ன நீங்கள்? ஏ திருப்பி அவன்
சேர மாட்டாராமா?
திருப்பி அவன் பைக்கில் தான் ஏற்றி விட்றோம். அவன் பைக்கில் வந்தா வா, இல்லைன்னா இங்கே கடை, இங்கே இரு இரு நம்ம ஏறுவோம் இரு, உங்களுக்கு என்ன, இங்கேயே இருப்பானா இவர் தான்.
இல்ல வடக்கன்
அது ஒரு வண்டியா? ஏ ஆர் ஒன் ஃபைவ் ஃபேன்ஸ், அது ஒரு வண்டியான்னு கேட்டுட்டான். சப்பா ஆமாம், அது குளிக்கிற ஆள்லாம் கடல் பார்க்காத ஆட்களுக்கெல்லாம் குளிப்பாங்க. நம்மள மாதிரி கடல் தெரிஞ்ச ஆள்லாம் பெருசாக குளிக்கிற விரும்ப மாட்டாங்க இந்த வெயில்.
கோவளம் பீச் இப்படியே தான் இருக்கும். ஆனா மலையா இருக்கும் கொஞ்சம்.
ம் இங்கே மரமாக இருக்குது, நல்லா மரமாக இருக்குது.
இங்கே மரமா இருக்கு,
இந்த இருக்குது பார்த்தீங்களா, ஃபுல்லாக மரம்.
மலையாகவும் இருக்கும், ஃபுல்லா ரெசார்ட்டாகவும் இருக்கும்.
இது
அது
குடில் மாதிரிலாம் கட்டி. சரி, தண்ணி நல்லா சுத்தமாக இருக்கும், பார்த்துட்டு வரோம் வாங்க. பரவாயில்ல, ஆள் இல்லாத மாதிரி இருந்துச்சு அங்கேருந்து பார்க்குறப்போ. இங்கே வந்து ஆட்கள் எல்லாம் குளிச்சுட்டு ஃபேமிலியாக எல்லாம் நிறையா இருக்காங்க. மண்ணு பாரேன், ஒரு மாதிரி இந்த கலரில் இருக்குல்ல, அது என்ன கலரு?
தாது மணல்.
எனக்கு
கத்திரிப்பு கலரில் இருக்கிற ஃபீல் கொடுக்கு. இம்மாட்டல் தண்ணியில் இறங்கி ஆட ஆரம்பித்து விட்டான். பீச்சுக்கு வந்தால் காலை நினச்சிடணுண்ணே, நினச்சாதான் அந்த பீச்சுக்குள்ள மரியாதை. சரி வெயில் அடிக்கி போமா,
அவ்வளோதான், பீச் பார்த்தாச்சு.
பீச்சு பார்த்தாச்சு, எல்லாம் முடிஞ்சு கிளம்புவாங்க. என்ன குளிக்க போறியா வடங்க?
வடக்கனை வேணா தள்ளி விட்டு போகலாம்.
குளி, சும்மா குளிச்சுட்டு வா போ.
வடக்கம் போயிட்டு வா, இறங்கு இறங்கு
நீங்க தான்
தூக்கில் தண்ணி போயிடணும்.
போ, வடக்கம் இறங்கு போ.
எக்ஸ்ட்ரா டிஷர்ட் கொண்டு வந்திருக்கீங்க.
நீ குளி, நான் அந்த டிஷர்ட் எடுத்துக்கோ போ குளி. டிஷர்ட்டு தானே பிரச்சனை, போ பரவாயில்ல,
பேண்ட் இல்லையே.
பேண்ட் போடல காஞ்சிரும், அடிக்கிற வெளியே போடல காஞ்சிரும்.
கழட்டி போட்டுக்கோ. அங்கே வேறு அதெல்லாம் சட்டியோட போ, இறங்கு. சட்டியை கொஞ்ச நேரம் கா மண்ணில் போட்டால் காஞ்சிரும். இல்லை போல.
நீங்க பண்ணக்கூடிய வேலையில என்ன பண்ண சொல்றீங்க?
நாம குளிக்கிறதா இருந்தால் பண்ணிட வேண்டியதானே, இதில் என்ன இருக்கு? இதுக்கெல்லாம் வெக்கப்படக்கூடாது, வேதனை போடக்கூடாது. துண்டு மட்டும் தான் வேணும், துண்டு இல்லை இருந்தால் குளிச்சிடலாம்.
பரவாயில்ல, இந்த டிஷர்ட் சொல்ல.
ஆ டீஷர்ட்டை கழட்டி தரேன் துடைக்கிறதுக்கு. போ, நீ போ, சொல்றீல்ல போ.
இறங்க மட்டும் செய்வோம், என்னென்ன வேணுமோ எல்லாம்.
எல்லா ஃபெசிலிட்டியும் உனக்கு அரேஞ்ச் பண்ணிடலாம். பக்கத்தில் உள்ளவங்கள்ட்ட கூட கடன் வாங்கி தந்துடுறேன் போ. மக்கள் இந்த பையன் சின்ன பச்சை மண்ணை ஏமாத்திட்டு இருக்கான். அங்கே ஒரு பில்டிங் தெரியுதா, அதான் இலங்கையா? இல்லை இவனை பார்த்தா அப்படி தெரியுதா இப்படி தெரியுதா, அடிச்சு விட்டுட்டு இருக்கு. திடீர்னு பார்க்குறேன் கதையை அழகிட்டு இருக்காங்க நல்லா இருந்து இவனு இவனும் சேர்ந்து ஒரு பச்சை மண்ணும் கூட பார்க்காம வந்துருக்கு. நம்பிட்டானோ அதான் இலங்கை. அப்படியா அதானா, நம்ப கூடிய ஆள் தான், நம்பியிருப்பேன்.
சரி போமா வாங்க, இதுக்கு மேலே பாடி தாங்காது.
நண்பர்கள் ரெண்டு பேரும் நம்புவாங்க எது சொன்னாலும்.
போய் ஐஸ் கீஸ் ஏதாவது இருந்தால் குடிச்சிட்டு ஜூஸு கீஸ் அடிச்சுட்டு அப்படியே கிளம்பு. வந்ததுக்கு ஏதாவது ஒன்று குடிச்சிட்டு போவோம்.
சோடா போச்சு.
சோடா கொஞ்சம் ஏதோ ஒன்று டீஹைட்ரேட் ஆகாமல் இருக்கு. வாட்டர்மெலன் ஜூஸ் இருந்தால் நல்லாயிருக்கும், அதை குடிச்சிடலாம். பார்ப்போம். யாராவது தனுஷ்கோடி வந்தீங்கன்னா அப்படியே வந்து அரியமான் பீச்சு போகிற வழியிலே இருக்குது.
அரியமான்
அதில் போர்டும் வருது. இல்லை நீங்கள் கூகுள் மேப் போடுங்க, அதுக்கு ஒரு நாலு கிலோமீட்டருக்கு முன்னாடி ஒரு போர்டு வரும். அந்த போர்டில் திரும்பிடுங்க, லெஃப்ட்டு திரும்பி ஸ்ட்ரெயிட்டாக எடுத்தீங்கன்னா வந்துடும். கூகுள் மேப்பு போட்டதுக்கு போயிடாதீங்க, அது வராது, அது வேற எங்கேயோ கூட்டு போகுது.
அது எங்கேயோ விடுது.
கர்மம் பிடிச்சது. இதுதான் அரியமான் பீச்சு. சரி மக்களே, போய் ஜூஸ் அடிப்போம். மக்களே, இந்த பையன் நம்ம சப்ஸ்கிரைபர் தான், யூடியூபரா நீங்கள் அப்படின்ட்டு கேட்டுவிட்டான், பார்த்துருக்கேன்னு.
நீங்க வந்தீங்கன்னா பையன் தம்பி கடைக்கு வந்துருங்க.
ஆமாம், தம்பி கடைக்கு வந்துருங்க, கரெக்டாக அங்கே பீச்சில் இருந்து வந்தீங்கன்னா இங்கே தான் இருக்காப்புல வட்டி கடை.
எங்க எங்காலையும் சேருங்க.
சரிங்க, அவன் நானே எனலுக்கு எப்படா சாவன் தெரியாமல் ஒதுங்கி நிற்க, இவன் வேற புழு புழுன்னு வரான். அதானே வடக்க நம்ம குச்சி தான் எடுத்துக்கோ.
கடலில் போய்
நானும் அது யாருக்கு போக போகுதுன்னு நினச்சேன். அந்த சின்ன நான் வடக்கன்னு தள்ளி விடலாம் அப்படின்னு பார்த்தேன். நல்ல பையன் ஊற்றிட்டான். ஊற்றாமல் இருந்திருந்தா வடக்கன் குடி முதல்ல எடுத்து கொடுத்துருப்பேன். அதில் மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. ஊற்றும் போது அது சரி அது யாருக்கு போதும் பார்க்கலாம், யாரோட இது போவோம் அப்படின்னு மைண்டுலேயே வச்சுருந்தேன்.
எல்லாரும் எல்லாரும் அதான் எடுத்தது.
இது அடிச்சு போட்டுட்டான்.
உங்க கையெழுத்துங்க ஒரு ஒரு ஆளா எடுத்துக்கோங்க அப்படியே.
ஓ, உள்ள உப்பு போட போட ஒரு ஆள் எடுத்துருவீங்களா?
அப்படியே எடு. ஆ இந்தா அப்படியே இப்போ பாரு,
வடக்கனுக்கு உள்ள கப்பு வடக்கனுக்கு தான்.
அப்படியே அடி அடி கீழே
அட்டி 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 குட்டி
இந்தாங்க.
ஐஸ் கம்மியாக உள்ள. ஆ
பொங்கி வரதை எடுக்கிறாப்புல. அது பின்னாடி பின்னாடி அந்த
மேலே கட்டர். சரி மக்களே, அவ்வளோதான். அப்படியே தண்ணி பழத்தையும் சாப்பிட்டுட்டு அப்படியே போக வேண்டியதான். அப்புறம் உங்களுக்கு தண்ணி பழம் அவ்வளோதான். இனி வீட்டுக்கு போகிற வரைக்கும் சாப்பாடு கேட்கக்கூடாது. முடிஞ்சு.
நான் இங்கேயே உட்காந்துரும் பசங்க அப்படின்னு.
ஆபீஸ் அரண்டுருவான்.
இது சோறு தர முடியாது. காலையில என்ன எனக்கு பசிக்க ஆரம்பிக்கு சோறு போடுங்க. நான்
நான் ஒரு ஐம்பது கிலோமீட்டர் கூட வரல, பசிக்குது, மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது, பசிக்கு சாப்பிடவும் மாட்டான்.
பசிக்குது கூட்டு வந்து கொடுமைப்படுத்துறோமா? வராத, யார் வர சொன்னா நான் வருவேன் அப்படின்னு அடம் பிடிச்சி வந்தேன். அவங்கள்ட்ட வாய் விடக்கூடாது. கொடைக்கானல் போகலான்னு வாயை விட்டுட்டேன். எங்கேயாவது போயே ஆகணும்னு நின்ட்டாங்க. அதிலே அந்த இருக்கான் பாருங்க, செத்த பைய இழிச்சிட்டே போவான்.
கடைசியில ஏன் பேர சொல்லியிருக்கான் பாரு. வந்து வந்து அவன் தான் கேட்டுக்கிட்டே இருந்தான்.
நீ தான் கேட்டுக்கிட்டே இருந்தேன்னா என்கிட்ட வந்து.
யாரு வந்து வந்து அவன் தான் ஏன் கேட்டாங்க, ரூமுக்கு வந்து வந்து கேட்டான், கன்னியாகுமரி போகுமா அப்படின்னா.
ம் ம்
ஜாக்கெட் நவுண்ட் இருக்குங்க.
ஜெயன் ஒன்று இருக்கா மகளே? இப்போ அவ்வளோதான், நம்ம அப்படியே கிளம்பிட்டு எங்கே தனுஷ்கோடி போயிட்டு அங்கேயே சாப்பாடை போட்டுடலாம்.
பாம்பன் பாம்பன் போயிட்டு
மதிய சாப்பாடை இது பண்ணிட்டு பாம்பம்பழம் இது எல்லாத்தையும் பார்த்துட்டு புதுசாக வேறு கட்டியிருக்காங்கல்ல, அதெல்லாம் பார்க்க போகிறோம். பார்த்து நம்ம வந்து வரணும்னு ஒத்த காலில் ரெண்டாங்க அங்கே உள்ளவங்க. சரி வரலான்ட்டு வந்துட்டு இருக்கோம், போய் பார்த்துட்டு போகலாண்ணே. மக்களே நாங்கள் கொஞ்சம் ரோடு நல்லா இருந்துச்சா கொஞ்சம் புஷ்ஷுன்னு வந்தாச்சு. ரெண்டு பேரும் இன்னும் காணோம். நாங்கள் ஒரு அஞ்சு நிமிஷமாக நின்றுட்டு இருக்கோம். வரட்டும், வந்ததுக்கப்புறமா இல்லாட்டினா நம்ம முன்னாடி போவோம், போய் வெயிட் பண்ணுவோம். அந்த டீம்லாம் வந்ததுக்கப்புறமா அப்படியே நம்ம ஜாயின் ஆகிக்கலாம். சரியா? பா நல்ல வெயில், ஆனால் பெருசாக தெரியல வெயில்.
வண்டியில வர்றதுனால தெரியல.
வண்டியில் வர்றவங்களும் உள்ளுக்குள்ளே தெரிய முடியுது. எல்லாருமே இங்கே வந்த உடனே சாப்பிடுவாங்க சாப்பிடுவாங்கன்னு கூப்பிட்டுட்டு இருக்காங்க.
ஒருத்தன் வந்துட்டான், ஒருத்தன் வந்துட்டான்.
ஆ இம்மாட்டல் இம்மாட்டல் அரையோடு. ஏ அவரு முன்னாடியே போனார், இப்போதான் வர்றாரு. என்னப்பா இவ்வளோ நேரம்?
வண்டிக்கு சாப்பாடு போட வேணாமா?
டீம் வந்துட்டு இன்னும் ஒரு ஆள் வரணும்.
ராமேஸ்வரம் என்ட்ரன்ஸ்லேயே போனேன், கரண்ட் இல்லை, ஜென்ரேட்டர் ஆன் பண்ணலன்ட்டானுங்க.
ஆ
அப்புறம் இப்பதான் வர்ற வழியில இருந்துச்சு.
அதோட போட்டு வரியா? சரி.
எங்க ஒரு இவ்வளோ ஆளுங்கண்ணா
அவனுங்க வழியில் இல்லையா?
வழியில நான் வழியில பார்க்கவே இல்லையே.
அவங்கள வேற எங்கன்னு தெரியல, எங்க போனாங்க, எங்கேயும் திருப்பிட்டாங்களோ. மக்களே கிட்டத்தட்ட பத்து நிமிஷத்துக்கு மேலே ஆயிட்டு இன்னும் இம்ப்ரான ஆளை காணோம். ரிட்டர்ன் போய் பார்க்கலான்னு பார்க்குறோம். எங்கே போனான்? பின்னாடியே தான் வந்தான், ஆளை காணோம். இப்போ கொஞ்ச நேரம் முன்னாடி எங்கே போனான்னு தெரில. ரிட்டர்ன் போய் பார்த்துட்டு வா, என்ன என்னதான் பண்ணுறான்னு பார்ப்போம். பெட்ரோலும் போட்டுட்டான்ல, பெட்ரோலும் போட்டுட்டான் ஃபுல்லா.
ஆமா,
வேற எதுக்கு நிப்பாட்டி இருப்பான்னு தெரில, பார்த்தா தான் தெரியும்.
இங்க எதுவும் கிடையாது.
மக்களே ஃபைனலி இந்த பையில கண்டுபிடிச்சாச்சு.
வணக்கம் மாப்ள.
இந்த பையன் இங்கே வந்து நின்றுட்டு இருக்கான். இவனை காணும்ட்டு நம்ம இது அங்கே வரைக்கும் போயிட்டு மறுபடி ஃபோனு சிக்னல் கிடச்சிச்சு, திருப்பி இங்கே வரைக்கும் வந்துருக்கு. இங்கே ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். பின்னாடி இங்கே ஆ குரங்கு இருக்குது. இங்கே எப்படி இது வந்துச்சுன்னு தெரியல, எங்கே இருந்து ஓடி வந்திருக்கு.
வரவேற்பாளர்
ஒன்றே ஒன்று வந்து உட்காந்து ஓ ஓபன்னு கிடக்கு.
பிரின்சிபலர்
ம் அது வந்து ஓடி வந்திருக்கு.
அதுல இருந்து ஓட்டி வந்துருக்கு.
வரக்கூடாதுல்ல, பிடிச்சி காட்டுக்குள்ளே அடித்து பற்றி விட்டுருமா. சார் ஃபைனலி நம்ம வந்து தனுஷ்கோடி எண்டுக்கு வந்துட்டோம். ஸ்ரீலங்காவை கபிசு பார்க்கணும். நான் வா கபிசு, ஸ்ரீலங்கா காட்டுறேன் வா. வாழ கபிசு, அந்த தெரிது பாரு கரை, அதான் ஸ்ரீலங்கா. அதானே இல்லை உண்மைக்கு தான் கபிசு. இந்த வேலி போட்டு வச்சுருக்காங்க பாரு, இதை தாண்டி இங்கிட்டலாம் ஸ்ரீலங்கா. அதனால தான் இதை தாண்டி இங்கே யாரும் வரல. இந்த இருக்குல்ல, அது ஃபுல்லாக ஸ்ரீலங்கா கடை. அந்த சைடு ஃபுல்லாக நம்ம கடல். சத்தியமா.
அது சரி, நீ சொல்லு.
ஆ ஆமாம், நல்லா நாளைக்கு
தம்பி விசு பாலத்தை வேணா சொல்லு, அவன் நம்புவான்னு சொல்லு.
சரி மக்களே வந்தாச்சு. இப்போ என்ன பண்ண,
நம்ம அந்த அதில் போய் ஃபோட்டோ எடுத்துட்டு
என்னன்னு தெரியாது. போட்டோ எடுத்துட்டு கிளம்ப வேண்டியதுதான்.
அந்த இடத்துல கிளம்ப வேண்டியதான்.
போய் சாப்பிட்டு
இதுக்கு மெனக்கட்டு நாலு மணி நேரத்துக்கு பைக் எடுத்துட்டு வந்திருக்கீங்க. ஆ ஆனால் நல்ல நிறைய பேர் வந்திருக்காங்க தெரியுதா? ஃபேமிலி ஃபேமிலியாக ஒரே வேனு, வளைச்சி வளைச்சி
அப்படியே டோட்டல் அப்படியே கவர் பண்ணி காட்டுங்க, அப்படியே சுற்றி காட்டுங்கன்னா தெரியும்.
இந்தியாவோட எண்டு பாயிண்ட் இல்லை, ஸ்டார்டிங்
வேனு இங்கேருந்து. ஆமாம்
ஐயோ ஐயோ அபிஷேக் பின்னாடி போங்க.
பாயிண்ட்.
அங்கே பாரு, அது போயிட்டு இறங்கி இங்கேருந்து அந்த சைடு பார்த்தோன்னு வைங்களேன், அங்கே தூரத்தில் கொஞ்சம் காணும் ஒரு பிளேஸ் தெரியும், அதுதான் ஸ்ரீலங்கா. இங்கேருந்து ஸ்ரீலங்கா தெரியுமாங்க.
ரெண்டு மூணு வில்லு விண்டு மில் தெரியும்,
ஆனால் இப்போ நம்ம கண்ணுக்கு தெரியுதா?
ஏ இதில் பார்த்தா தெரியாதுப்பா.
நம்ம கண்ணுக்கு தெரியாது. அந்த இது மாதிரி வச்சு பார்த்தோம்னா தெரியும்.
விண்டு மில் தெரியும். உங்கள்ட்ட எடுங்க, உங்க ஹண்ட்ரட் ரூம் எடுத்து போட்டு பாருங்க, உங்களுக்கு
ஹண்ட்ரட் எக்ஸ் ஜூமு.
ஹண்ட்ரட் ஜூமை போட்டு அது அங்கனுக்குள்ளே எங்கேயோ சொன்னாங்களே, இங்கனுக்குள்ளே பார்த்துட்டு இருக்கீங்க.
தெரியும். அந்த அங்கே அந்த அவங்க டெலஸ்கோப் இருக்குல்ல, டெலஸ்கோப் வச்சிருக்கேன் இல்லை, அங்கேருந்து நேரம் நம்ம ஹண்ட்ரட் எக்ஸை போட்டு பாருங்க.
ஆ.